தம்பி வணக்கம்.
வணக்கங்கண்ணா.
இப்போ வந்து இந்த இடம் எங்கே இருக்குது, என்ன ஏதுன்னு ஒரு சின்ன டீட்டெயில் சொல்லிடுங்க.
ஆனால் என் பேர் வந்து பார்த்தீங்கன்னா அருணுங்கண்ணா.
ம்.
நான் இங்கே ஈரோடு மாவட்டம் கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில், ஈரோடு கலெக்டர் ஆஃபீஸ் பக்கத்தில் குமலாங்கோட்டைங்கிற ஊரில் இருக்கிறேங்கண்ணா.
சரிங்க.
நம்மள்ட்ட இப்போ மயிலக்கடாரி ஆறு மாதம் ஆன மயிலக்கடாரி, ஆறு மாதம் செனையான மயிலக்கடாரி கொடுக்குறதுங்க.
சரிங்க.
கிடாரி ஆறு மாதம் செனைங்க. ஆனால் நெ நெத்தி பிள்ளை மட்டும் வருங்க கிடாரிக்கு. மீதி கிடாரி சுழி சுத்தங்க.
ம்.
தீனி தண்ணி எதுக்குமே பிரச்சனை இல்லாத கிடாரிங்க. எங்கே கட்டிட்டாலும் போதுங்க, நல்லா மேய்ஞ்சிக்குங்க.
நல்லா வாய்க்கடிசான கிடாரி கன்று.
நல்லா வாய்க்கு அடிச்சுங்க. அதான் காலையில் கொண்டாந்து கட்டினதுங்க. வயிறு பாருங்க எப்படி நம்பிக்கைச்சுன்னு.
ஆ, இது வந்து தலைச்சங்கடாரிங்களா?
ஆமாங்க, இது தலையீத்து கிடாரிங்க.
ஆ.
இன்னும் பல்லு படலைங்க. இன்னும் பல்லு போடுறதுக்கு எப்படியும் பார்த்தீங்கன்னா ஆறு மாதத்துக்கு மேலே ஆகுங்க பல்லு போடுறதுக்கு.
சரி சரிங்க.
மாடு இன்னும் பல்லு போடுறதுக்கு முன்னாடியே வந்து பார்த்தீங்கன்னா பருவத்துக்கு வந்துச்சுங்க.
ம்.
சரி அப்படின்ட்டு ஊசி போட்டேங்க. காலை சேர்த்திட்டேங்க. மயில காலை சேர்த்துனேங்க.
காலை காலை சேர்த்தி இருக்கீங்க.
ஆமாங்க, மயில காலை சேர்த்துனேங்க.
ஆ.
அப்புறம் ஒரே சனைக்கு மாமாட்ட காளை இருக்குதுங்க. அவங்க வச்சுருந்தாங்க முதல் நாட்டு மாடெல்லாம் வச்சுருந்தாருங்க. நாட்டு மாட்டெல்லாம் இப்போ டோட்டலாக கொடுத்துட்டு வெறும் எருமை மட்டும் வச்சிருக்கிறாருங்க.
சரி சரி. ஆ.
இப்போ சினையாகி பார்த்தீங்கன்னா ஆறு மாதம் செனை க ஆறு மாதம் செனை நடப்புங்க.
சரி சரிங்க.
மீ ஆறு மாதம் ஆகிருக்குதுங்க.
வயிற்றுல இருக்கிற கன்று ஆறு மாதம் ஆயிருக்கு. சரிங்க. இது வந்து சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லைல்ல?
சுழியெல்லாம் எந்த கோளாறு இல்லைங்க. கணு கெட கெடாரிலையும் பார்த்தீங்கன்னா எந்த கோளாறும் இல்லைங்க. எங்கே விட்டிங்கனாலும் மேய்ஞ்சிக்குங்க.
ஆ.
காத்தால ஒரு கட்டுத்தார கட்டுவோங்க. பில்லு கொழுக்கட்டை பில்லு இருக்குங்க. காத்தால வந்து கட்டிட்டோம்னா போதுங்க, சும்மா வயிறார மேய்ஞ்சிக்குங்க. திரும்ப வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வெயில் அடிக்கிற டைம் பத்து மணி பதினோரு மணிக்காட்ட வந்து பார்த்தீங்கன்னா பச்சை தண்ணி வேணால் ஒரு பக்கெட்டில் பிடிச்சி வச்சோம்னா போதுங்க, பச்சை தண்ணியே குடிச்சுக்குங்க.
சரி சரிங்க. ம்.
தவிடு புண்ணாக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வைக்கணுங்கிற அவசியமே கிடையாதுங்க.
சரிங்க.
நம்மளுக்கு மெயின்டெனன்ஸு செலவெல்லாம் பார்த்தீங்கன்னா கிடாரி ஒரு சொட்டு செலவு கிடையாதுங்க. கிடாரி வளர்த்துறது குழந்தை காலையில் மேயறது கட்டுற, சாயந்தரம் அவுத்துட்டு போய் கட்டுறேங்க.
ஆ, இதுக்கு வந்து தீவனமெல்லாம் எந்தெந்த மாதிரி தீவனம் கொடுத்துட்ருக்கீங்க?
ஆனால் இப்போ பச்சை இந்த மழை காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி சுற்றி பச்சை இருக்குதுங்க. மாடு மேயறதுக்கு சௌகரியமான இடமா இருக்குதுங்க.
ஆ.
சுற்றி சுற்றி நம்மளுக்கு பச்சை இருக்குதுங்க.
ஆ.
காத்தால கொண்டு வந்து ஒரு ஏழு மணி ஏழரை மணி வாக்கிலேயே கொண்டு வந்து கட்டிடுவாங்க காட்டுக்குள்ளே மேயறதுக்கு. திரும்ப சாயந்தரம் அஞ்சரை மணி ஆறு மணிக்கு இடத்த பிடிச்சிட்டு போவாங்க தோட்டத்துக்கு.
சரிங்க.
இப்போல்லாம் ஒன்று எந்த செலவும் இல்லைங்க. வெய்ய காலத்தில் வேணால் பார்த்தீங்கன்னா வரத்துட்டு இருக்குதுங்க, வக்கிப்பில் இருக்குதுங்க.
ஆ.
அப்போதான் பார்த்தீங்கன்னா வெய்ய காலத்தில் தான் வரத்துட்டு வக்கிப்பில் போடுவோங்க. மீதி இல்லைன்னா இந்த மழை டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த டைம் பில்லு இருக்கிற டைம்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா இப்படியே கொண்டு வந்து கட்டிடுவாங்க. எப்படி இங்கே பாருங்க, மேய்ச்சல்ல மண்ணங்குட்டிங்க. இங்கே கண்ணுலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மேஞ்ச கண்ணு ஊட்டி தானுங்க.
ஆ.
எங்கே விட்டிங்கனாலும் மேய்ஞ்சிக்குங்க. பில்லு கலந்துட்டா போதுங்க, நம்மளுக்கு வச்சிருக்கிறதுக்கு சிரமமே இல்லைங்க. அது வாட்டுக்கு மேய்ஞ்சிக்குங்க.
நல்லா வாய்க்கடிசான மாடு.
ஆ வாய் கடிச்சானா இதோட தாய் நம்மள்ட்ட தான் இருந்ததுங்க. நேரம் மூணு மூணு லிட்டர் கறந்த மாடுங்க இதோட தாய் சுத்தமாக.
சரிங்க. இதோட தாய்.
ஆமாங்க, இதோட தாய் நேரம் மூணு மூணு லிட்டர் இருக்குதுங்க.
ஆ.
தாயோட ஃபோட்டோவும் இருக்குங்க, வீடியோவும் இருக்குங்க என்கிட்ட. தேவைப்படுறவங்க கான்டாக்ட் பண்ணிட்டுங்க. தாயோட ஃபோட்டோ அனுப்பிச்சுடுறேங்க. தாய் நல்லா பெருங்கூட்டு மாடுங்க, நல்லா மெகா சைஸ் மாடுங்க.
சரிங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா அதே மாதிரி தான் வருங்க. இன்னும் பல்லு போடுறதுக்கு முன்னாடியே இப்போ வந்துக்குச்சுங்க சைஸு. இன்னும் பார்த்தீங்கன்னா க ஈத்து ஆகையில மாடு நல்லா உருண்டு வந்துருங்க. திரண்டு இப்போ ஈத்துல வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு ஈத்து மூணு ஈத்து ஆகையில மாடு நல்லா பெருமாடாக வந்துருங்க.
சரி சரி.
கொம்பு லட்சணம் எதுவுமே பார்த்தீங்கன்னா குறவாடுங்கிறது எதுவும் கிடையாதுங்க.
ம்.
இப்போ உடம்பு கிடம்பு எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ தாய் வாக்குலேயே இருக்குதுங்க. அதனால தாய்க்கு நம்மள்ட்ட வந்து நாலஞ்சு ஈத்து ஆயிடுச்சுங்க.
சரிங்க.
அதுக்கு முன்னாடி ரெண்டு மூணு ஈத்து போட்டிருந்ததுங்க. நாங்கள் வாங்கிட்டு வந்தாங்க நம்மளோட தாயை.
ஆ
சரி வயசாயிருச்சு, சரி மாடு மாற்றிக்கலாம், கண்ணு கிடாரிக்குன்னு போட்டுருச்சு, நம்ம நீ மாட்டை வந்து கொடுத்துட்டு கண்ணை வளர்த்திக்கலாங்கிற கான்செப்டில் தான் கண்ணை வளர்த்துனேங்க.
சரி.
ஆசையாக தான் வளர்த்துனேங்க. அப்புறம் இப்போ எல்லாம் பா கொஞ்சம் பார்க்கறதுக்கு சிரமமாக ஆள் இல்லாத பற்றாக்குறையினால சரி கொடுத்துர்லாம், சரி வேலை இப்போ காரணமாக சரி கொஞ்சம் குறைச்சிக்கலாம் எல்லாத்தையும் அப்படின்னு சொல்லிட்டு தானுங்க கொடுக்குறோம்.
வேலைப்பளு காரணமாக கொடுத்துடலான்ட்டு. சரிங்க.
நம்ம ஈரோடு டவுனுக்குள்ளேயும் பார்த்தீங்கன்னா நாட்டு மாட்டு பால் சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க. இன்னும் ரெண்டு மாடு வந்து பார்த்தீங்கன்னா எல்லாம் கறவை, அதிக கறவை மாடு தான் நம்மள்ட்ட இருக்குதுங்க.
ஆ
அப்புறம் சரி எல்லாம் நீ அடுத்து அந்த ரெண்டு மாடெல்லாம் கன்று போடுங்க, சரி எல்லாம் ஒரே முட்டை நான் ஒருத்தன் வந்து எல்லாத்தையும் பார்த்து பால் பீச்சுன்னு எல்லாம் கொஞ்சம் வச்சிருக்கிறதுக்கு நீ அடுத்த மா இன்னொரு மாடு இன்னொரு மாதத்துல கன்று போடுங்க, எல்லாம் ரெண்டு மூணு மாடெல்லாம் ஒட்டுக்கா கன்று போட முடியும்.
சரி சரி.
சரி நம்மளுக்கு நீ கொஞ்சம் உருப்படி சேர்ந்துக்கும், நீ எல்லாம் கன்று போட்டால் வேலை ஜாஸ்தி ஆயிரும், இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குதுங்க, சரி இப்பயே கொடுத்துட்டா கொஞ்சம் ரிலீ
ரிலீஃப் ஆகிக்கலாம்.
ரிலீஃப் ஆகிக்கலாம், சரி அதனால கொஞ்சம் இப்போ உருப்படியெல்லாம் குறைச்சிக்கலான்ட்டு கொடுக்குதுங்க.
சரி ஓகேங்கம்மா. இது வந்து என்ன ரேட் சொல்கிறீங்க?
சரி.
ஃபைனல் என்ன ரேட்னு பிடிக்கலாம்?
ஆனால் இது விலை வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பத்தி ரெண்டு ரூபா சொல்கிறேனுங்க கிடாரி.
ம்
முன்ன பின்ன அனுசரித்து கொடுத்துருவனுங்க. இதுதான் ஆமாங்க.
அனுசரித்து கொடுக்கலாம்.
வாங்குறவங்க நம்மள்ட்ட வந்து இப்போ காத்தாலேருந்து பொழுது வரைக்கும் இருந்து பார்த்தே பிடிச்சிட்டு போகலாங்க. அது எப்படி காத்தால கொண்டு வந்து கட்டுறேன், மேய்ச்சல் தீனி தண்ணி நான் என்ன சொல்கிறேனோ அது அப்படியே இருக்குங்க.
சரி சரி. ஆ
நாம் ஒன்று சொல்கிறது ஒன்று செய்கிறது ஒன்றெல்லாம் எதுவுமே இருக்காதுங்க. நாம் எப்படி நான் இப்போ சொல்லியிருக்கிறேனோ அதே மாதிரி தானே இங்கே இருக்கும். காலையில் கொண்டு வந்து இங்கே கட்டுவேங்க, நீங்கள் சாயந்தரம் தான் அவுத்துட்டு போகணுங்க.
ம்
பச்சை தண்ணி தான் வைப்பணுங்க இந்த டைமெல்லாம்.
சரிங்க.
அது பார்த்தீங்கன்னா மழை பெய்யுற டைமுக்கு மோடம் போட்டிருந்தா ஒரு பக்கெட் தண்ணி குடிக்கிறது பெரிய விஷயம் தானுங்க. எந்த குறையும் இல்லைங்க, கிடாரி இல்லைங்க.
சரி ஓகேம்மா. இது தேவைப்படுறவங்களுக்கு உங்கள் கான்டாக்ட் நம்பர் அப்படியே சொல்லிடுங்க.
என்னோட கான்டாக்ட் நம்பர் வந்து பார்த்தீங்கன்னா eight six zero eight nine four two six eight த்ரீங்க.
Eight three.
Eight த்ரீங்க.
பேருங்க?
என் பேர் அருண்ங்க.
அருண்.
அருண்.
சரி ஓகே.
ஓகேங்க.